ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடே அன்போடே வாழ்த்துகிறேன். தேவனாகிய கர்த்தர் எனக்கு கொடுத்த சொத்து, நான் யாரிடத்தில் பேசுகிறேனோ அவர்களெல்லாம் தேவனாகிய கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. சுகமாயிருப்பீர்களாக, பலனாய் திடனாய் இருப்பீர்களாக. உங்களுடைய முகங்கள் இன்றைக்கு பிரகாசிப்பதாக. வேதம் அப்படித்தான் சொல்லியிருக்கிறது. அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள். வியாழக்கிழமை மாலை 7 மணிக்கு சபையிலே சகோதரர்களின் ஜெபம் நடைபெற இருக்கிறது. சகோதரர்கள் திரளாய் கூடி வந்து நம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தரிடத்தில் வேண்டுதல்களை கொடுப்போம். நம் வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் அவர் பதிலளிக்கிறவர். அதிலும் ஒருமித்து கூடி வரும்பொழுது அதன் பலன் மிகுதி. தக்க சமயத்தில் வந்து சேர உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு 73ஆம் சங்கீதத்தின் ஒரு பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அதன் முதல் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராயிருக்கிறார். இன்னொரு சொன்னால், யார் யாருக்கெல்லாம் சுத்த இருதயம் இருக்கிறதோ, கபடான இருதயம் இல்லாதபடி, வஞ்சனை உள்ள இருதயமாயிராதபடி, நேரில் ஒன்றும் புறமொன்றிலும் வாழ்கிறவர்களாய் வாழாதபடி, சுத்த இருதயம் உடையவர்களாய் காணப்படுகிறவர்கள் யாரோ அவர்களுக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். இதை சொல்லி 4ஆம் வசனத்தில் வரும்போது, மரண பரியந்தம் அவர்களுக்கு இடுக்கண்கள் இல்லை, அவர்களுடைய பலன் உறுதியாய் இருக்கிறது. யார் சுத்த இருதயம் உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய பலன் உறுதியாக இருக்கிறது. அவர்கள் அலசடிப்பட மாட்டார்கள், அவருடைய பலன் உறுதியாய் காணப்படுகிறது. இதெல்லாம் சொல்லி கடைசி வசனத்துக்கு வரும்போது தேவனுடைய வசனத்துல என்ன சொல்லியிருக்கு, 26ஆம் வசனத்துல, என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது, பலன் இல்லாம போகிறது. நான் இன்னும் சரீரத்தில் இருக்கிறதுனால உலகத்தின் சம்பவங்கள், நெருக்கங்கள் என்னை நெருக்கும் போது என்ன ஏற்படுகிறது? இருதயமும் மாண்டு போகிறது, என் மாம்சமும் மாண்டு போகிறது. ஆனால் அவைகளின் நடுவிலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. என்னவென்று கேட்டால், என் தேவனாகிய கர்த்தர் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார். என் இருதயம் ஆடி போகாதபடி கன்மலையாய் உறுதிப்பட்ட நிலைமையில் அவர் இருக்கிறார். என்னுடைய பங்குமாயிருக்கிறார், அவர் என்னுடைய பங்காளியாக இருக்கிறார். என்ன ஒரு ஆசீர்வாதம் அல்லவா? அந்த பங்காளித்துவத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. ஆகினாலே 28ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கு, எனக்கோ, அதுக்கு முந்தின வசனத்தை பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். என்னவென்று கேட்டால், உம்மை விட்டு தூரமாய் போகிறவர்கள் நாசமடைவார்கள், அவர்களுக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும். பேதுரும் அவருடைய சீஷர்களும் ஆண்டவராகி கர்த்தர் மரித்து உயிர் தெழுந்த பொழுது பேதுரு சொன்னான், இனி ஆண்டவர் எங்கே நம்ம கூட இருக்க போறாரோ இல்லை தெரியல, வாங்க நம்ம போவோம், மீன் பிடிக்க போவோம், பழைய தொழிலுக்கு போவோம். அவர்கள் போய் அந்த நாளிலே, நீங்கள் யோவான் சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்தை வாசிங்களா, அந்த நாளிலே அவர்களுக்கு ஒரு மீன் அகப்படல. எந்த மனுஷனும் இயேசுவை விட்டு தூரம் போனால் எல்லாத்தையும் இழந்து போவார்கள். ஆனால் 28ஆம் வசனத்துல இந்த சங்கீதத்தை எழுதினவர் சொல்கிறார், எனக்கோ, ஃபார் மீ, மற்றவர்கள் எப்படி எனக்கு தெரியாது, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். நீங்கள் இன்னைக்கு என்ன தீர்மானிக்கிறீங்க? இந்த வியாழக்கிழமையெல்லாம் கர்த்தரோடு கூட நடக்க விரும்புகிறீர்களா? அவரோடு கூட பேச விரும்புகிறீர்களா?
அவர்களோடு கூட தங்கி இருக்க விரும்புகிறீர்களா? அப்படி செய்தால் தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே எனக்கு நலம். அப்படி செய்யும் பொழுது உமது கிரியைகளெல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டால், அவர் எனக்கு செய்ததையெல்லாம் சொல்லும்படி கிருபை தருகிறார். நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்டதன் நோக்கம் இந்த உலகத்துக்கு சாட்சியாய் ஆசீர்வாதமாய். இதை தான் நான் டெய்லி சொல்லிட்டு வரேன், ஒவ்வொரு நாளும் சொல்லுகிறேன். நாம் இந்த உலகத்துக்கு சாட்சியாய் வெளிச்சமாய் உலகம் நம்மை காணும் பொழுது, இதோ தேவ மனுஷன் போகிறான், தேவனுடைய பிள்ளை போகிறாள், கர்த்தருடைய மக்கள் போகிறார்கள் என்று நம்மை குறித்து சாட்சி சொல்ல வேண்டும். அதை சொல்ல இந்த நாளிலே இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு உரிமையாக்கிக் கொள்ள தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இன்றைக்கும் தந்த நல் வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே நாங்கள் ஜீவிக்க நடக்க எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும், உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என்னோட சேர்ந்து சொல்லுங்களா? எனக்கோ எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். அப்படியே செய்ய இந்த நாளில் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.